எந்த ஒரு பொருளையும் எவ்வளோக்குள்ள பத்திரமா வைக்கமோ அதே அளவுக்கு அது பராமரிக்கவும் செய்யணும். அதே போல் தான் இந்த பனையேற்றி செய்கிறீங்களா, இந்த பனையேற அருவாயை துவையை கொடுக்கணும். அப்படி துவையை கொடுத்து தீட்டினா மட்டும்தான் அந்த பனையேற அருவா பிளேடு போல் நல்லா ஷார்ப்பாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே கேட்கலாம், ஏதோ துவையல் துவையல்னு சொல்றியே அப்படின்னா கஞ்சி குட்டுக்கு வச்சு சாப்பிட்றதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அப்படி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. துவையறது அப்படின்னா அந்த அருவாயை பற்றையில் கொடுத்து அதை அடித்து ஒரு பக்குவத்துக்கு கொண்டு வர்றது தான் எங்கள் ஊர் ஸ்லாங்கில் நாங்கள் துவையிறது அப்படிம்போம். அனலாக அடிக்கிற வெயிலில் அஞ்சு நிமிஷம் கூட வெளியே போயிட்டு வர முடியல. ஆனால் இவங்க ஒரு நாள் ஃபுல்லாக அந்த பற்றைக்குள்ளேயே இருந்து, அதுவும் அந்த அனலுக்குள்ளே இருந்து வேலை பார்க்கறது ரொம்பவே கஷ்டம் தான். ஒரு சிற்பி தான் நினச்சா தன்னோட கைவண்ணங்களால் ஒரு சின்ன கல்லை கூட கடவுளாக மாற்றி தந்துடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் இவங்களும் ஒரு சின்ன கம்பியாக கொடுத்தா கூட அதை ஆயுதமாக மாற்றி தந்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அடிக்கும் சுத்தியலை விட அடி வாங்கும் ஆயுதமே சிறந்தது, அதை விட சிறந்தது அதை உருவாக்கும் ஆசானே சிறந்தவர்னு உண்மையிலே சொல்லணும். ஒவ்வொரு முறையும் நாங்கள் வந்து அருவா செய்ய கொடுக்கறதா இருக்கட்டும், அதை அவங்க செய்கிற விதமாக இருக்கட்டும், எல்லாமே பார்க்க அவ்வளோக்குள்ள அருமையாகவும் இருக்கும், ஆச்சரியமாகவும் இருக்கும். இந்த உலகத்தில் உழைப்பின்றி ஊதியமில்லை, உழைப்பே உயர்வை தரும். இந்த அழகான நல்நாளில் உங்கள் அனைவருக்கும் இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.